ரயில்வேயில் புதிய வேலைவாய்ப்பு அறிவிச்சிருக்காங்க. தேர்வு கிடையாதுங்க. டென்த்து பாஸாக இருக்கணும், இல்லை ஏதாவது ஒரு டிகிரி முடிச்சிருக்கணும். இதோட லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா பதினாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இந்த ஜாப்புக்கு நீங்கள் அப்ளை பண்ணணும். இதோட சேலரி பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருபது வரை இருபது டு எண்பத்தொன்று வரை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. முப்பத்தெட்டு மாவட்டத்தில் வந்து ஆண் பெண் இருவருமே விண்ணப்பிக்கலாம். வாங்க, இந்த ஜாப்போட டீட்டெயில்ஸ் நம்ம இப்போ பார்க்கலாம். இந்த ஜாப்புக்கு அப்ளை பண்ண இந்த வீடியோக்கில் ஒரு லிங்க் கொடுத்துருப்போம். அதை கிளிக் பண்ணால் டைரெக்டாக அங்கே வந்துடுவீங்க. இங்கே ஜாப் ரிலேட்டிவான டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஜாப் என்ன கேட்டகரி, எவ்வளோ வேகன்சி இருக்குது, ஜாப்போட லொக்கேஷன் எங்கே, என்ன எஜுகேஷன் தேவை, எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்போ லாஸ்ட் டேட், இந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படியே ஸ்வைப் பண்ணி கீழே போனீங்கன்னா உங்களுக்கு இதோட அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ணக்கூடிய லிங்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட்டு நீங்கள் கீழே போயாச்சுன்னா உங்களுக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிளிக் ஹேர்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி இந்த பிடிஎஃப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இப்போ நம்ம கிளிக் பண்ண உடனே டவுன்லோட் ஆகிட்டு பாருங்கள். ஸோ இதை கிளிக் டவுன்லோட் ஆனதை கண்டினியூ பண்ணி ஓப்பன் பண்ணிக்காங்க. ஓப்பன் பண்ணியாச்சுன்னா உங்களுக்கு இந்த பிடிஎஃப் இப்படி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இருபத்தொரு பேஜஸ் இருக்குது. அந்த இருபத்தொரு பேஜஸ் நீங்கள் மறக்காமல் ஃபுல்லாக ரீட் பண்ணி பார்த்துருங்க. இதில் தான் அவங்க தெளிவாக கொடுத்துருப்பாங்க, இந்த ஜாப்புக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும், இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளான்னு சொல்லி. ஸோ ஒருவேளை அவங்க இந்த ஜாப்புக்கு நீங்கள் எலிஜிபிளாக இருந்தால் அவங்க கேட்கக்கூடிய டாக்குமெண்ட்லாம் எடுத்து வச்சுட்டு நீங்கள் இந்த ஜாப்புக்கு நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் உங்களை மாதிரி வேலை தேடிட்டு இருக்க நண்பருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்காங்க. மேலும் நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.